வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலையின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் அறுபத்தி ஐந்து ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், செய்யாறில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் அறுபத்தி ஐந்து ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் எண்பது ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. ஸ்ரீமுஷ்ணத்தில் எழுபத்தெட்டு ரூபாய் இருபத்தி ஆறு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், jayankondam த்தில் எண்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும், செஞ்சியில் எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், cuddalore இல் எண்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி மூணு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், சேவூரில் அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், சேத்பட்டில் எண்பத்தி ஒரு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் அறுபத்தி ஐந்து ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. இறுதியாக திருக்கோவிலூரில் எண்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி நாலு காசுகளுக்கும், வனபுரத்தில் ஐம்பத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.